Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுகவின் பொதுச் செயலாளராகவும் இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் அப்படிங்கிற பெயர்ல தொடர்ந்து பிரச்சாரம் மேற்கொண்டுகிட்டு இருக்காரு. அதுல முக்கியமான விஷயமா நேற்று ஒரு சில விஷயங்களை அவர் பேசியிருக்காரு. அதாவது கடந்த 4 ஆண்டுகள்ல மட்டும் ஒரு துறையில 22,000 கோடி ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுத்து பேசியிருக்காரு. எந்த துறையில அந்த ஊழல் நடந்திருக்கு, எப்படியெல்லாம் அந்த ஊழல் நடந்திருக்கு, மக்களுடைய காசு எந்த அளவுக்கு கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெளிவா எடுத்து சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமா நீங்களே பாருங்க.
ஊழல் நடக்காத துறையே இல்லை, அத்தனை துறையிலையும் ஊழல். டாஸ்மாக் ஊழல் உங்களுக்கு அத்தனை பேருக்கு தெரியும். அப்படின்னா யாரு அந்த மந்திரி இருந்தாங்க இருக்கு? செந்தில் பாலாஜி. 10 ரூபா மந்திரி. கடைக்கு போய் பாட்டில் வாங்கினா 10 ரூபாய் அதிகமாக கொடுத்தா தான் அந்த பாட்டில் கொடுக்குறாங்க கடைக்காரன், விற்பனையாளர். அவர்கிட்ட கேட்டா இதெல்லாம் தொலைக்காட்சியில் வந்த செய்தி சொல்றேன், இது மேலிடத்துக்கு போகுது, நீங்க 10 ரூபா கொடுத்தா தான் பாட்டில் கொடுப்பேன்னு கராரா சொல்லி 10 ரூபாய் ஒரு பாட்டிலுக்கு வாங்குறாங்க. ஒரு நாளைக்கு 1.5 கோடி பாட்டில் விற்குது. 1.5 கோடி பாட்டில் 10 ரூபாய்னா ஒரு நாளைக்கு 15 கோடி மேலிடத்துக்கு போகுது. மாசத்துக்கு 450, வருஷத்துக்கு 5400 கோடி. இன்றைக்கு ஒரு ஆண்டுக்கு இந்த 10 ரூபா அதிகமா இந்த பாட்டிலுக்கு வசூல் போதில் 5400 கோடி மேலிடத்துக்கு போகுது. 4 ஆண்டுல சுமார் 22,000 கோடி ஊழல் செய்த அரசாங்கம் திமுக அரசாங்கம்.
இப்படித்தான் இந்த ஆட்சியில எல்லா இடத்திலும் ஊழல் அப்படிங்கிறது நிரம்பி வழிகிறது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய பிரச்சாரத்துல எடுத்து பேசியிருக்காரு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இதெல்லாம் வந்து பணம் ரீதியா நமக்கு பாதிப்பு ஏற்படுத்தும், நம்மளுடைய வரிப்பணங்கள் சுரண்டப்படுது. ஆனா இதையும் தாண்டி உடல் உறுப்பிலேயே ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எடுத்து பேசியிருக்காரு. அந்த வீடியோவும் பாத்தீங்க அப்படின்னா சமூக வலைதளங்கள்ல பெரிய அளவுல வைரல் ஆகிட்டு இருக்கு. அந்த வீடியோவையும் இப்ப நீங்க பாத்துருங்க.
எது எதுலயோ ஊழல் பண்றாங்க. காட்டுல கடைசியில உடம்புல இருக்கிற உறுப்பையும் விட்டு வைக்கல. மேல திமுக காரர் நடத்துற மருத்துவமனைக்கு ஜாக்கிரதையா போங்க. போயிட்டு வந்த பிறகு ஸ்கேன் பண்ணி பாருங்க, உள்ள நம்ம உறுப்பு இருக்குதா இல்லையான்னு. ஏன்னா திமுக எம்எல்ஏ நடத்துகிற மருத்துவமனையில கிட்னி முறைகேடாக ஏழை மக்களிடத்து எடுக்கப்பட்டதாக புகார் வந்து எது திமுக ஆட்சி, திமுக எம்எல்ஏ அவருடைய மருத்துவமனையில் ஆய்வு செஞ்சு, அதிகாரிகள் ஆய்வு செஞ்சு முறைகேடு இருப்பதாக சொல்லி அந்த உரிமத்தை ரத்து பண்ணியிருக்கிறாங்க. தப்பு நடந்திருக்குல்ல? யாருடைய அரசாங்கம்? திமுக அரசாங்கம். யாரு? திமுக எம்எல்ஏ. யார் விசாரணை பண்ணது? திமுக அரசு விசாரணை பண்ணது. யார் அந்த உரிமத்தை ரத்து பண்ணது? திமுக. அப்படின்னா கைது பண்ணணும்ல. சாதாரண கிராமத்தில் ஒரு பிரச்சனைனா உடனே கைது பண்றீங்க. இங்க இருக்கின்ற விவசாயி நிலத்தை எடுக்கிறேன்னு போராட்டம் பண்ணா உடனே குண்டர் சட்டத்தில் போடுறீங்க. உறுப்பு மாற்று உறுப்பை திருடுறவர்களுக்கு விடலாமா?
அது கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிக்காத இருந்தாலும் பரவாயில்ல, திமுக அரசாங்கமே அதற்கென்று அதிகாரி நியமித்து கண்டுபிடிச்சு முறைகேடு நடப்பதாக எண்ணி அந்த உரிமத்தை, உறுப்பு மாற்று உரிமத்தை ரத்து பண்ணியிருக்காங்க. ஆக கிட்னி கூட விட்டு வைக்க மாட்டாங்க இனிமேல். இன்னைக்கு எது எதுக்கா போய் ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு சொல்லுங்க, மனுஷனை கிடைக்கிற மாதிரி இந்த அரசாங்கம் மனிதரையும் விட்டு வைக்கல.
இதையும் தாண்டி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு திட்டத்தை சொல்றாரு. நான் ஒரு திட்டம் சொல்றேங்க, இந்த மாதிரி ஒரு திட்டத்தை திமுக அரசு கொண்டு வந்ததுன்னா சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சவால் விடுறாரு மக்களை நோக்கி. அது என்ன திட்டம் அப்படிங்கிறதையும் நீங்க வீடியோல பாத்துருங்க.
கிராமத்திலே வாழுகின்ற மக்கள் ஏழை நடுத்தர மக்கள். ஆக அவர்கள் பெரும்பாலும் அரசு பள்ளியிலே நம்முடைய மாணவர்களை சேர்த்து படிக்க வைக்கின்றார்கள். அப்படி அந்த ஏழை மாணவருடைய கனவு மருத்துவராக வேண்டும் என்று அந்த கனவை நனவாக்கின்ற விதமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கின்ற பொழுது 7.5% உள் இடஒதுக்கீடை கொண்டு வந்து சட்டம் இயற்றப்பட்டு அமுல்படுத்தப்பட்டு அதன் மூலமாக அரசு பள்ளியை படித்த 41% மாணவர்கள், சுமார் 3,80,000 மாணவர்கள் அதிலே பயன்பெறுகின்ற சூழ்நிலையை ஏற்படுத்திய அரசு அதிமுக அரசு. இன்று இந்த திட்டத்தின் மூலமாக 2818 அரசு பள்ளியை படித்த மாணவர்கள் மருத்துவ கல்வி படிக்கிறாங்க. அத்தனை பேரும் ஏழை மாணவர்கள். அவர்களுக்கு மருத்துவ கல்வி கட்டணத்தை அரசாங்கமே செலுத்தும் என்று அறிவிக்கப்பட்டு ஒரு ரூபாய் செலவு இல்லாம அரசு பள்ளியை படித்த ஏழை மாணவர்கள் இன்றைக்கு மருத்துவராக கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்ற அந்த திட்டத்தை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்திய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இப்படி ஒரு திட்டத்தையாவது திமுக ஆட்சியிலே நிறைவேற்றிருக்காங்களா? நிறைவேற்றிருக்காங்களா? ஏழைகளுக்காக திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்களா?
ஸோ இவ்வளவு விஷயங்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசினாலுமே திமுக என்ன சொல்லுது? நாங்க வந்து பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறோம், இந்த மாதிரி ஒரு திட்டத்தை யாராவது கொண்டு வர முடியுமா அப்படின்னு கேட்டாங்கல்ல, அதற்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதில் வச்சிருக்காரு. அதை இந்த வீடியோல நீங்க பாருங்க.
சொல்லுவார் ஸ்டாலின், திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையிலே மாதந்தோறும் குடும்ப தலைக்கு 1000 ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவித்தோம், அதை கொடுத்தோம் என்று சொல்கிறார். எங்க கொடுத்தாரு? 28 மாசம் சட்டமன்றத்தில் போராடி வாதாடி தொடர்ந்து எதிர்கட்சி பிரதான எதிர்கட்சி தலைவர் என்ற முறையில் தொடர்ந்து சட்டமன்றத்தில் கேள்வி மேல கேட்டு கேள்வி மேல கேள்வி கேட்டு எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் அழுத்தம் கொடுத்து பொதுக்கூட்ட வாயிலாக அதிமுக பொதுக்கூட்டத்தை வாயிலாக திரு ஸ்டாலின் அவர்களே 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலும் போது உங்களுடைய தேர்தல் அறிக்கையில திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா மாதந்தோறும் குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் கொடுப்பதாக சொல்லி அந்த ஏழை மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்து இன்னும் அந்த தொகை கொடுக்கவில்லை என்று அழுத்தம் கொடுத்த காரணத்தினால 28 மாசம் கழிச்சு தான் நம்முடைய குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் கொடுத்தார். அந்த குடும்ப தலைவருடைய கஷ்டத்தை பார்த்து கொடுக்கல, அண்ணா திமுக கட்சியுடைய அழுத்தத்தை பார்த்து தான் கொடுத்தார். இப்போ 30 லட்சம் பேர் கொடுக்குறங்கிறார். ஏன் முத கொடுக்கல? இப்ப மக்களுடைய செல்வாக்கு இழந்துட்டாரு திரு ஸ்டாலின், கட்சிக்காரருடைய செல்வாக்கு இழந்துட்டார், வேற வழி இல்லை. அதனால விதிகளை தளர்த்தி 30 லட்சம் பேருக்கு மேலும் கொடுக்கப்படும் என்று அறிவிப்பு கொடுத்து மனு வாங்கிட்டு இருக்கார். இன்னும் எத்தனை மாசம் இருக்குது? 8 மாசம் இருக்குது. ஏற்கனவே 28 மாசம் உரிமை தொகை மக்களுக்கு வழங்கல. இப்ப இன்னும் 8 மாசம் தான் இருக்குது ஆட்சி முடிகிறதுக்கு. அடுத்த ஆண்டு தேர்தல் வர இருக்குது. அதை மையமாக வைத்து மக்களை ஏமாற்றி அவர்களை வாக்குகளை பெறுவதற்காக தந்திரமாக ஸ்டாலின் மாடல் அரசு இந்த அறிவிப்பை வெளியிட்டு இன்றைக்கு 30 லட்சம் பேருக்கு இன்றைக்கு மாதந்தோறும் அந்த குடும்ப தலைக்கு 1000 ரூபாய் கொடுப்பதாக அறிவித்திருக்கின்றார். அத்தனை ஏமாற்று வேலை தானே. உண்மையிலேயே இந்த ஏழை மக்களுக்கு இந்த அரசுக்கு அனுதாபம் இருந்தால் அவருடைய படுகின்ற கஷ்டம் உண்மை என்று தெரிஞ்சும் ஏன் கொடுக்கவில்லை? கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா வாங்கித்தான் பழக்கம், கொடுத்து பழக்கமே இல்லை திமுக காரருக்கு, திமுக கட்சி.
இதன் மூலமா உங்களுக்கு ஒரு விளக்கம் கிடைச்சிருக்கும். 28 மாதங்கள் சட்டமன்றத்தில் அதிமுக போராடியதுக்கு பிறகுதான் இந்த திமுக அரசு பெண்களுக்கு இந்த 1000 ரூபாயை கொடுக்க முன் வந்திருக்காங்க. அதுவும் பாத்தீங்கன்னா உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், எல்லாருக்கும் 1000 ரூபாய் கிடைக்கிறது கிடையாது. பெரும்பாலும் அந்த கட்சிக்கு யாரோ சப்போர்ட்டா இருக்காங்களோ அந்த குடும்பத்தை சேர்ந்த பெண்களுக்கு கிடைக்குது. அது போக பாத்தீங்க அப்படின்னா தகுதியுடைய மகளிர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணிக்கையை குறைச்சிட்டாங்க. ஸோ இப்ப தேர்தல் நெருங்குவதால எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. ஸோ எந்த ஒரு திட்டத்தையும் திமுக அரசு முழுமையாக நிறைவேற்றவில்லை அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து எடுத்து சொல்லிக்கிட்டே வர்றாரு. இது மட்டுமல்லாமல் எடப்பாடி சொல்கிறார் ஸ்டாலின் செய்கிறார் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி அவர்கள் சொல்ல சொல்ல நிறைய விஷயங்களை ஸ்டாலின் அவர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அந்த வகையில கடந்த 12ஆம் தேதி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாரு. அதுல என்ன சொல்லியிருந்தாருன்னா, கிறிஸ்தவ மக்கள் அனைவரும் வழிபடும் கல்லறை திருநாள் அன்று ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது வருத்தம் அளிக்கிறது. முதல்வரை போலவே மக்கள் உணர்வுகள் அறியாமல் அலட்சியமாக செயல்படும் திமுக அரசுக்கு எனது கடும் கண்டனம். உடனடியாக ஆசிரியர் தகுதி தேர்வை வேறொரு உகந்த தேதிக்கு மாற்றி அறிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாரு. இதற்கு செவிசாய்த்து தமிழக அரசு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நவம்பர் 1 மற்றும் 2ஆம் தேதிகளில் அறிவிக்கப்பட்ட ஆசிரியர் தகுதி தேர்வை நவம்பர் 15 மற்றும் 16ஆம் தேதிக்கு மாற்றியிருக்காங்க. ஸோ இதை வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆளும் கட்சியில் முதல்வராக இருந்த போது மட்டும் மக்களுக்கு நலத்திட்டங்களை கொடுத்தது மட்டும் இல்லாமல் எதிர்கட்சியாக எதிர்கட்சி தலைவராக இருக்கும் போது கூட மக்களுக்கு என்ன தேவையோ அதன் உரிமைகளை கேட்டு பெற்றுத்தரக்கூடிய நபரா இருக்காரு. ஸோ அவருடைய இந்த பிரச்சாரத்தையும் அவருடைய சமீபகால செயல்பாடுகளையும் நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. தொடர்ந்து இது போன்ற வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல pesutamizhapesu.com அப்படிங்கிற நியூஸ் வெப்சைட்ல அன்றாட நிகழ்வுகள் குறித்தும் செய்திகள் குறித்தும் நம்ம பதிவிட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்களும் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா pesutamizhapesu.comல போய் பாருங்க. நன்றி.